வீரன் அழகுமுத்துக்கோன் புகழ், புரட்சித் தலைவி அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ், ஐயா எடப்பாடியா, ஐயா எடப்பாடியா, ஐயா எடப்பாடியா, மாவீரன் அழகுமுத்துக்கோன் புகழ், வீரன் அழகுமுத்துக்கோன் புகழ்.
சிறப்பு செய்து கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகத்துடைய மத்திய மாவட்ட கழக செயலாளர் அன்பு சகோதரர் வகாப் அவர்களே, அன்பு அண்ணன் முன்னாள் சேர்மன்
புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
என்ற உணர்வோடு இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு அவருக்கு என்னுடைய வீர வணக்கத்தை தெரிவித்து விடைபெறுகிறேன்.
மாவீரன் அழகுமுத்துக்கோனுக்கு புகழ் வணக்கம், புகழ் வணக்கம்.
நன்றி, வணக்கம்.
அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் புகழ் வணக்கம், புகழ் வணக்கம். மாண்புமிகு அம்மாவின் புகழ், புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் புகழ்.
சென்னை சென்னை தலைநகரிலே வந்து தமிழகத்தின் தலைநகரிலே மிக பிரம்மாண்டமான சிலை அமைத்து கொடுத்தது புரட்சி தலைவி அம்மா என்பதை இந்த நாளில் நான் நினைவுபடுத்த கடமைப்பட்டிருக்கிறேன். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் தான் தட்டாளங்குளத்தில் வந்து அழகுமுத்துக்கோன் அவருடைய விழா அந்த மணிமண்டபம் அமைக்கப்பட்டு அது அரசு விழாவாக நடைபெறுவதற்கும் காரணமாக இருந்தவர் மாண்புமிகு அம்மா புரட்சி தலைவி அம்மா அவர்கள் என்பதையும் இந்த நேரத்தில் குறிப்பிட்டு சொல்லி, அதே போன்று தமிழகத்தில் உள்ள அமைச்சர்களில் மிக சிறப்பான மிக முக்கியமான துறைகளை கொடுத்து அழகு பார்த்ததும் எதுகுலத்தைச் சேர்ந்தவர்கள் தான் என்பதையும் இந்த நேரத்தில் நான் தெரியப்படுத்திக் கொள்கிறேன். இந்த நிகழ்விலே கலந்து கொண்டதற்கு எல்லாருக்கும் நாங்கள் எல்லாம் ரொம்ப உண்மையிலே சந்தோஷம். அழகுமுத்துக்கோனுடைய அவருடைய நினைவை நாம் போற்றுவோம், என்னாலும் அவருடைய தியாகங்களை நாம் போற்றுவோம், அவர் என்னாலும் நினைவு கொள்வோம் என்று சொல்லி இந்த நல்ல வாய்ப்பினை நல்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி தெரிவித்து, இன்னும் சிறிது நேரத்தில் வந்து நம்முடைய மகாராஷ்டிரா கவர்னர் திரு சி பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் இங்கே வருகை இருக்கிறார்கள். அவருக்கு நாம் நம்முடைய கட்சியின் சார்பாக, தோழமை கட்சி என்ற முறையிலே நம்முடைய கட்சியின் சார்பாக நாம் அவருக்கு சாலை அணித்துவிட்டு நாம் கலைந்து செல்லலாம் என்று தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.